இது இயற்கையான மார்க்கம். முப்பது முப்பதுல, அதான் முப்பது இருபத்தொன்பது முப்பதுல இயற்கையான மார்க்கம்னு எப்படி இந்த ஒன்னடக்க ஒண்ணு இருக்குமா, கண்ணா பின்னான்னு இருக்குமா? இயற்கைனாலே நார்மல் தான். இயற்கையான மார்க்கம் அதுதான் அந்த ஃபத்ருல் தீன், ஃபத்ருல்லா அல்லதி ஃபத்ரன் நாச அலைஹா. இயற்கையான மார்க்கத்தை என்ன செய்யுங்க, இதன் மீது அதோட நிறுத்த மாட்டிருக்கான் பாருங்க. அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, லா தபுதுலு லி ஹல்கில்லா, மனுஷன் அந்த இயற்கையான மார்க்கத்துல தான் நான் அமைத்திருக்கிறேன், அமைத்துள்ளேன். என் படைப்பை என்ன செய்யாதீங்க, மாத்தாதீங்க. தாலிக்கல்லதி கையிமு வலாக்கின் அக்சரன் நாசி லா யாலமூன், என்னுடைய அந்த படைப்பை நீங்கள் மாற்றி அமைக்காதீர்கள், இது நேரான மார்க்கம். மனிதர்கள் அதிகமானவர்கள் லா யாலமூன் அறிய மாட்டார்கள். எவ்வளவு விளக்கமா இருக்கு பாருங்க. இயற்கையான மார்க்கம் இந்த விதியின் மேலதான் உங்களை அமைத்திருக்கிறேன், நேர் நேர்வழியான மார்க்கம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த சிஃபத்துல தான் வச்சிருக்கிறான், நீங்க ஏன் அதை விட்டு வெளியே போறீங்க என்று அல்லாஹ் என்ன பண்றான், இந்த மாதிரி கண் திருஷ்டி இல்லை, இயற்கையாக இருக்கிறது. கண் திருஷ்டியான ஹதீசுகள் என்னது, ஆதாரமற்ற ஹதீசுகள். நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஓதி ஊதுவதற்கு இந்த மூன்று சூறாக்கள், ஆயத்து குர்சிகள், இப்ப படித்து காட்டினது, இதெல்லாம் என்ன செய்யலாம், ஓதி நம் மீது என்ன செய்யலாம், ஊதி கொள்ளலாம். அப்ப அந்த ஐநூல் ஹக்கு என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய ஹதீஸ் அனைத்தும் ஆதாரமற்றது. அதுபோக தீர்மதியில வரக்கூடிய ஹதீஸ் அந்த அந்த சொல்லுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குது, சம்பந்தமே கிடையாது. சரிங்களா? அதாவது அந்த எதிராளி அந்த யாரு புறாமப்பட்டானோ அவனை கழுவி அவன் அந்த அவனுடைய முகம், கை, மர்ம உறுப்பெல்லாம் கழுவி அந்த தண்ணியை அவன் தலையில ஊத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு வருது. சாத்தியமற்றது. புறாம தான் பட்டாங்கிறதும் கண்டுபிடிக்க முடியாது, அவனை போய் கழுவவும் முடியாது. கழுவுறதுக்கு உண்டான இடங்கள்லாம் சொல்றதை பார்த்தா வேடிக்கையாக இருக்குது. அப்போ அந்த ஹதீஸ் என்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டார்கள். அப்ப கண் திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தான் இருக்குது. ஹதீஸ் வந்து ரொம்ப கம்மி இருந்தாலும் கண் திருஷ்டியை என்ன செய்யறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. நல்ல கவனமா கேட்டுக்கிறீங்க. யாரெல்லாம் சிகரை தூக்கி பிடிக்கிறார்களோ அவர்கள் கண் திருஷ்டியும் தூக்கி பிடிப்பாங்க. சிறுக்குல மட்டும்தான் தப்புவாங்க. இந்த சிறுக்கு, ஏன்னா சிறுக்கு ரொம்ப டேஞ்சர்ல, அது மட்டும் நாங்க எங்க அல்லாவை தானே வணங்குறேன்ருவாங்க. ரொம்ப பாதிக்கு பாதி மக்கள் தான் அந்த சிறுக்குல இருப்பாங்க. ஆனா அந்த சிகரை ஆதரிக்கிறவன் கண் திருஷ்டியை ஆதரிப்பார்கள். இந்த ரெண்டும் அபாயகரமானது. அல்லாஹ் செய்யக்கூடிய பணியை ஒரு மனிதன் மீது சுமத்துவது அதுவும் என்னது, டேஞ்சரானது. மனிதனுக்கு அதிகாரம் இருக்குது, அவனுக்கு அதிகமான பவர் இருக்குது என்று சொல்லி குஃபு குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும் விட்டுரும் சொல்லி ஏகப்பட்ட ஹதீஸையும் குர்ஆன் வசனங்களையும் சான்றாக நான்கு நாட்களா பார்த்தாச்சு. அப்ப இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். கண் திருஷ்டியை நம்ம சொல்லிட்டோம், சிகரையும் சொல்லியிருக்கிறோம், ஓரளவுக்கு சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன சொல்லுவோம் என்று கேட்டோம்னா, அந்த சிறுக்குடைய வசனங்களை என்ன செய்யணும், எப்படி சிறுக்கு உள்ள வந்தது, சிறுக்கை ஏன் தூக்கி பிடிக்க